கர்நாடக மாநிலத்தின் மைசூரிலிருந்து தமிழ்நாட்டில் மூன்று புதிய வழித்தடங்களில் புதிய சிறப்பு ரயில்களை இயக்கப் போவதாக தென்மேற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றது. தொடர்ந்து வர இருக்கும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு தென்மேற்கு ரயில்வே சார்பாக இந்த சிறப்பு ரயில்கள் மூன்று வெவ்வேறு வழித்தடங்களில் இயக்கப்படுகின்றது. சேலம், திருச்சி, புதுக்கோட்டை வழியாக மைசூரிலிருந்து காரைக்குடிக்கும், சேலம், மதுரை வழியாக மைசூரிலிருந்து ராமநாதபுரத்திற்கும் திருநெல்வேலிக்கும் என மூன்று புதிய சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளது தமிழ்நாட்டிற்கு. எந்தெந்த நாட்கள் இந்த சிறப்பு ரயில்கள் இயக்க போறாங்க, இதற்கான முன்பதிவுகளும் தற்போது துவங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதனை பற்றி தான் விரிவாக இந்த வீடியோல பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐகான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோ நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தொடர்ந்து வர இருக்கும் மாதங்கள்ல அடுத்தடுத்த பண்டிகைகள் வர இருக்கின்றது. குறிப்பாக ஆயுத பூஜை, தீபாவளி என தொடர்ந்து பண்டிகை காலமாகவே இருக்கிறது. இதனை கருத்தில் கொண்டு தென்மேற்கு ரயில்வே சார்பாக பெங்களூரிலிருந்து தமிழகத்திற்கு வரக்கூடிய பயணிகளின் வசதிக்காக மூன்று வெவ்வேறு வழித்தடங்களில் சிறப்பு ரயில்களை இயக்குவதற்கு முடிவு செய்து தற்போது அதற்கான ஒப்புதலை வழங்கியிருக்கிறாங்க. இந்த மூன்று ரயில்களுமே மூன்று வெவ்வேறு பகுதிகளுக்கு செல்ல போகின்றது, ஒரே பகுதிக்கே செல்ல போவது கிடையாது. முதலாவதாக மைசூரிலிருந்து காரைக்குடிக்கு இயக்கப்படும் சிறப்பு ரயில் பற்றி பார்க்கலாம். Train number zero six two four three Mysore Karaikudi bi weekly special. வாரம் இருமுறை சிறப்பு ரயிலாக மைசூரிலிருந்து பெங்களூரு, திருச்சி வழியாக இந்த சிறப்பு ரயில் காரைக்குடிக்கு இயக்க போகிறது. சென்ற ஆண்டும் இதே சிறப்பு ரயில் மைசூரிலிருந்து காரைக்குடிக்கு சுதந்திர தினத்தை முன்னிட்டு இயக்குனாங்க. அதன் பிறகு விநாயகர் சதுர்த்திக்கு பாத்தீங்கன்னா மைசூர்ல இருந்து செங்கோட்டை வரைக்கும் ஸ்பெஷல் Train ஐ காரைக்குடி வழியா ரன் பண்ணாங்க. இப்போ அகைன் அந்த ஸ்பெஷல் Train ஐ அடுத்த ரெண்டு மாசத்துக்கு ரன் பண்ண போறாங்க. முன்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் மட்டும்தான் Hubli to Karaikudi, Mysore to Karaikudi special train run பண்ணுவாங்க. இப்போ ஃபார் the first time ரெண்டு மாசத்துக்கு கண்டினியூஸா ரெண்டு மாசத்துக்கு மைசூர் டு காரைக்குடி இந்த ஸ்பெஷல் Train ரன் ஆக போகுது. மைசூரிலிருந்து செப்டம்பர் பதினெட்டாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் மைசூரிலிருந்து இரவு ஒன்பது இருபது மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது கே எஸ் ஆர் பெங்களூரிலிருந்து இரவு பன்னிரண்டு நாற்பது மணிக்கு புறப்படும். தொடர்ச்சியாக வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை பதினொன்று மணிக்கு இந்த சிறப்பு ரயிலானது காரைக்குடிக்கு வந்து சேரும். மறுமார்க்கத்தில் காரைக்குடியிலிருந்து செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் முப்பதாம் தேதி வரை வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மாலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணிக்கு காரைக்குடியில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது மைசூருக்கு மறுநாள் சனி மற்றும் திங்கட்கிழமைகளில் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணிக்கு சென்று சேரும். இந்த சிறப்பு ரயிலில் ஒரு ஏசி டூ டயர், மூன்று ஏசி த்ரீ டயர், பத்து ஸ்லீப்பர், நான்கு அன்ரிசர்வ்டு, இரண்டு எஸ்எல்ஆர் சேர்த்து மொத்தமாக இருபது பெட்டிகள் இருக்கின்றது. மைசூரிலிருந்து புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயில் Mandya, Maddur, Ramanagaram, K S R Bengaluru, Bengaluru cantonment, Krishnarajapuram, Bangarapet, Salem, Namakkal, Karur, Trichy, Pudukkottai ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும். இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு தற்போது தென்மேற்கு ரயில்வே மார்க்கத்தில் மைசூரிலிருந்து காரைக்குடிக்கு துவங்கி இருக்கின்றது. மறுமார்க்கத்தில் நாளை துவங்கும் அல்லது நாளை மறுநாளுக்குள் முன்பதிவு துவங்கிவிடும். முதல் முறையாக இரண்டு மாத காலத்திற்கு தொடர்ச்சியாக வாரத்தில் இரண்டு நாட்களுக்கு இந்த சிறப்பு ரயில் இயக்க போறாங்க. இதே ரயிலோட பெட்டிகளை பயன்படுத்தி தான் மைசூர்ல இருந்து திருநெல்வேலிக்கு பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் Train ரன் பண்ண போறாங்க. Train number zero six two three nine Mysore Tirunelveli Mysore special. இது ஒரு வாராந்திர சிறப்பு ரயிலாக வாரத்தில் ஒரு நாள் மட்டுமே இயக்கப்படும். வாரத்தில் இரண்டு நாட்களுக்கு பாத்தீங்கன்னா மைசூர்ல இருந்து காரைக்குடிக்கு சென்றுவிட்டு வரக்கூடிய அந்த ரயிலானது திங்கட்கிழமை காலை மைசூருக்கு வந்து சேரும். அதன் பிறகு திங்கட்கிழமை மாலை அந்த ரயில் பெட்டிகள் தான் பாத்தீங்கன்னா திருநெல்வேலிக்கு புறப்பட்டு செல்லும். புதன்கிழமைகளை இதற்கான முதன்மை பராமரிப்பு செஞ்சு அகைன் காரைக்குடிக்கு திருநெல்வேலிக்கு பாத்தீங்கன்னா மாத்தி மாத்தி ஆபரேட் பண்ணுவாங்க.
Zero six two three nine zero six two four zero என்கிற எண்ணில் இந்த சிறப்பு ரயில் இயக்கப்படும். மைசூரிலிருந்து செப்டம்பர் பதினைந்தாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை மைசூரிலிருந்து திங்கட்கிழமை தோறும் இரவு எட்டு பதினைந்து மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் மறுநாள் செவ்வாய்க்கிழமை காலை பத்து ஐம்பது மணிக்கு திருநெல்வேலிக்கு வந்து சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் திருநெல்வேலியிலிருந்து செப்டம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வரை ஒவ்வொரு புதன்கிழமை தோறும் திருநெல்வேலியிலிருந்து மாலை மூன்று நாற்பது மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் மைசூருக்கு மறுநாள் காலை ஐந்து நாற்பது மணிக்கு சென்று சேரும். இந்த சிறப்பு ரயிலிலும் ஒரு ஏசி டூ டயர், மூன்று ஏசி த்ரீ டயர், பத்து ஸ்லீப்பர், நான்கு அன்ரிசர்வ், இரண்டு எஸ்எல்ஆர் சேர்த்து மொத்தமாக இருபது பெட்டிகள் இருக்கும். மைசூரிலிருந்து Mandya, Ramanagaram, Kengeri, K S R Bengaluru, Bangalore cantonment, Krishnarajapuram, Bangarapet, Salem, Namakkal, Karur, Dindigul, Kodaikanal road, Madurai, Virudhunagar, Sattur, Kovilpatti ஆகிய ரயில் நிலையங்களில் இந்த சிறப்பு ரயில் நின்று செல்லும். இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு மைசூரிலிருந்து திருநெல்வேலி மார்க்கத்தில் துவங்கிவிட்டது. மறுமார்க்கத்தில் ஓரிரு நாட்களுக்கு துவங்கிவிடும். இதே போலவே மூன்றாவதாக மைசூரிலிருந்து ராமநாதபுரத்துக்கு ஒரு வாராந்திர சிறப்பு ரயிலை இயக்கப் போவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. மைசூர் ராமேஸ்வரம் இடையே ஒரு வாராந்திர ரயிலை இயக்குவதற்கு பரிந்துரையானது கடந்த பல வருடங்களாகவே ரயில்வே வாரியத்துக்கு போகுது. பட் இப்போ வரைக்கும் அந்த Train பார்த்தீங்கன்னா ரெகுலரைஸ் பண்ணவும் இல்லை, ஸ்பெஷல் ட்ரெயினும் ஆப்ரேட் பண்ணல. ஏன்னா ஏற்கனவே ஹூப்ளி டு ராமேஸ்வரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் Train மூணு வருஷமா ரன் ஆயிட்டு இருக்கு. அது என்ன ரெகுலர் ஆக்கவே இல்லை. இப்போ இந்த ஃபெஸ்டிவல் சீசனை முன்னிட்டு இந்த ஸ்பெஷல் ட்ரெயினை மைசூர்ல இருந்து ராமேஸ்வரத்துக்கு ரன் பண்ண போறதை அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஆனா ராமேஸ்வரத்துக்கு போகாம ராமநாதபுரம் வரைக்கும் தான் ரன் ஆக போகுது. ஏன்னா இது வந்து மின்சார என்ஜின் கொண்டு இயங்கும். தற்போது ராமநாதபுரம் வரைக்கும் தான் மின்சார என்ஜின்கள் இயங்குது. அதனால இப்போதைக்கு டெம்பரரியா ராமநாதபுரம் வரைக்கும் ரன் பண்ணுவாங்க. ராமநாதபுரம் டு ராமேஸ்வரம் செக்ஷன் பாத்தீங்கன்னா எலக்ட்ரிபிகேஷன் கமிஷன் பண்ண பிறகு இந்த ட்ரெயினை மைசூர்ல இருந்து கிளம்பி ராமேஸ்வரம் வரைக்கும் ரன் பண்ணுவாங்க. மைசூரில் காலியாக நிற்கும் பனாரஸ் மைசூர் வாரம் இருமுறை ரயிலோட பெட்டிகளை பயன்படுத்தி அந்த சிறப்பு ரயிலை இயக்குறாங்க. Zero six two three seven zero six two three eight என்கிற எண்ணில் மைசூரிலிருந்து செப்டம்பர் பதினைந்தாம் தேதியிலிருந்து அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வரை ஏழு திங்கட்கிழமைகளில் மைசூரிலிருந்து மாலை ஆறு முப்பத்தைந்து மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது ஏஎஸ்ஆர் பெங்களூரிலிருந்து இரவு ஒன்பது இருபத்தைந்து மணிக்கு புறப்பட்டு ராமநாதபுரத்துக்கு மறுநாள் செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணிக்கு வந்து சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் ராமநாதபுரத்திலிருந்து செப்டம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி வரை ராமநாதபுரத்திலிருந்து மாலை மூன்று பத்து மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது மைசூருக்கு மறுநாள் புதன்கிழமை காலை ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு சென்று சேரும். மைசூரிலிருந்து புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது Mandya, Ramanagaram, Kengeri, K S R Bengaluru, Bangalore cantonment, Hosur, Dharmapuri, Salem, Namakkal, Karur, Dindigul, Madurai, Manamadurai, Paramakudi ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும். இந்த சிறப்பு ரயிலில் இரண்டு ஏசி டூ டயர், ஐந்து ஏசி த்ரீ டயர், எட்டு ஸ்லீப்பர், நான்கு அன்ரிசர்வ், ஒரு எஸ்எல்ஆர், ஒரு யூஜி சேர்த்து மொத்தமாக இருபத்தி ஒரு பெட்டிகள் இருக்கின்றது. பனாரஸ் மைசூர் ரயிலோட பெட்டிகளை பயன்படுத்தி அந்த சிறப்பு ரயிலை இயக்குறாங்க. இந்த ரயிலுக்கான முன்பதிவு மைசூர்லிருந்து ராமநாதபுரம் மார்க்கத்தில் துவங்கிவிட்டது. மறுமார்க்கத்தில் மிக விரைவில் துவங்கப்படும். இந்த மைசூர் ராமேஸ்வரம் ரயில் பார்த்தீங்கன்னா நிரந்தர ரயிலாக இயக்குவதற்கு பரிந்துரை ஏற்கனவே ரயில்வே வாரியத்திலும் இருக்கிறது. அந்த ரயிலுக்கான ஒப்புதல் கிடைக்கும் வரை அது சிறப்பு ரயிலாக இயக்கப்படும். இந்த ஒரு வீடியோ வளர்ந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பக்கத்தில் இருக்க பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.